அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய அன்பு கலந்த மாலை வணக்கம். ஓம் குமரகுருதாச பெருமை திருச்சிற்றம்பலம். சென்ற பதிவிலே நாம் சிந்தித்தது பழனி திருப்புகழில் சிந்திச்சோம் இல்லையா? திமிர உததி அணைய நரக ஜனனம் அதிலில் விடுவாயே, செவிடு குருடு வடிவு குறைவு சிறிதும் மிடியும் அணுகாதே, அமரர் வடிவும் அதிக குலமும் அறிவும் நிறைய வரவே நின் அருளது அருளி எனையும் மனதோடு அடிமை கொள்ளவும் வரவேணும். இந்த கடல் இருக்குல்ல, உதயதின்னு சொல்லக்கூடிய கடல், இந்த குமு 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 குமுன்ட்டு அப்படியே பொங்கி அப்படியே அலையா என்ன பண்ணும், வந்து அடிச்சுட்டே இருக்கும். அலை அடிக்கிற மாதிரி இந்த பிறவி வந்து நமக்கு பிறவிகள் வந்துட்டு சலிக்காமல் இந்த மண் உலகத்தில் இந்த ஆன்மா பிறவி எடுத்தே அப்படியே என்ன சொல்லுது, இந்த ஜென்மத்தை வீணாக கழிக்குது. அப்படி எடுத்தால் கூட, பிறவி எடுத்தால் கூட செவிடு இருக்கக்கூடாது, செவிடு குருடு அங்கஹீனம் இல்லாமல் அழகாக நல்ல தெளிந்த ஒரு சிந்தனை ஓட்டத்தோட உடல் எந்த குறைபாடும் இல்லாமல் அமரர் என்று சொல்லக்கூடிய தேவர்கள் மாறி சர்வ லட்சணமும் பொருந்தியதாக இந்த பிறப்பை கொடுத்து என்னை நீ அடிமை கொள்ளணும். அப்போ என்னுடைய வினையை தீர்ப்பதற்கு சமர முகவன் அசுரர் தமது தலைகள் உருள மிகவே, அசுரர்கள் தலைகளை கொய்வதற்கு நீ அயில் என்று சொல்லக்கூடிய வேலை பயன்படுத்தி அமரர்களை சிறைமீட்டாய் அல்லவா? அப்படி என்னுடைய பிறவி பிணியிலிருந்து என்னை விடுவித்து உன் திருவடியில் சேர்ப்பதற்கு பழனியம்பதியில் வாழுகின்ற என் பரம்பொருளே, மிடர், மிடர் என்ன துன்பம், அந்த மிடரை தீர்க்கக்கூடிய பழனியில் வாழுகின்ற என் தலைவனே என மிடரு கரிய குமர பழனி, குமரனாக இருந்து என்றும் இளமை காக்கின்ற இளம் பூரணனாகிய செவ்வேலே முருகவேலே என் ஆண்டவனே, என்னை உனக்கு உன்னோடு உன் திருவடியில் ஆட்கொள்ள செய்வாயாக அப்பனே என்பதுதான் இந்த திருப்புகழுடைய பொருள். இது சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன். இதனோட விரிவுகள் இன்னும் நிறைய போகும். அடுத்தடுத்த பதிவுகளை நாம் இதை சிந்திப்போம், தொடர்ந்து சந்திப்போம். அடியவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்தா தான் அடுத்தடுத்து நாங்கள் போடுற பதிவுகள்லாம் உங்களுக்கு வந்து சேரும் என்று சொல்லிக்கொண்டு உங்களுடைய பேராதரவும் அன்பும் எங்களுக்கு Seyon Thiruppughaz Sabai க்கு தேவை என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு பதிவிலே சந்திப்போம், சிந்திப்போம். அதுவரை ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக. நன்றியும் வணக்கமும்.